நிறைய சொல்லுங்க.
நீ கிளியரா இருக்க, பட் என்னால என்னோட இதை மாத்திக்க முடியல. இந்த கேமுக்குள்ள நீ இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி she gave me.
எங்க வாடா வாடா.
அசினோட விஷயத்துல அசின் அவங்க அம்மா கொடுத்த இது எனக்கு கொடுத்துருப்பானா.
யோ, என்னையா இது?
வந்து ரெஸ்பெக்ட் பண்றாங்க அந்த அளவுக்கு.
மன்மதன் ராச அன்பு அணி மன்மதன் அம்பு.
நான் ஒரு மன்மத குஞ்சி.
அந்த பக்கம் ரிங் மோதிரம் வருது, எங்களை லாக்கெட் வருது.
இதெல்லாம் சரியில்லை.
ஏன் போகும்போது என்னடா பேசுனீங்க?
யாரு?
அன்சிதா போகும்போது
இல்தக்க செய்யா இருக்கா?
போகும்போது என்ன பேசணும்னா, I told like எப்போனாலும் நான் வந்து உனக்கு எதுனாலும் நான்
உருட்டு உருட்டு காசா பணமா உருட்டி தள்ளுவா பாட்டுக்கு.
நான் வந்து தர்ஷிகா கிட்ட மட்டும் கிளியர் பண்றேன், எனக்கு இல்ல லவ் இல்ல. இங்க வந்து எல்லாரும் கேக்குறாங்க
என்ன இது?
லவ் அப்படின்னு கேட்டா அப்பெல்லாம் இல்ல இல்லைன்னு எனக்கு சொல்ல முடியாது. நான் அப்படியே அவங்க போடுற பால் அடிப்போம், பாத்துக்கலாம், உனக்கு எதுவும் இல்லைல்ல அப்படின்னு.
ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
நீ என்ன பண்ண தெரியுமா? இப்போ ஒரு பொண்ணுக்கு பிடிக்கும், நீ விலகணும்னா உனக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீ விலகி வச்சிடணும்.
அதான் இல்லங்கிற நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிற?
நீ உசுப்பெத்தி உசுப்பெத்தி அப்படி பண்ணி விட்ட.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆனா மக்கள் பத்தியா உசுப்பெத்துறவன் உள்ள இருக்கான், ரெண்டு ஜீவங்கள் வெளியே போயிட்டான்.
நானால எதுவும் பண்ணல, கதையில அப்படி இருக்குது.
ரெண்டு பொண்ணுங்க அவுட் பண்ணி
என்னடி என்னாலே அவங்க வெளில போனாங்க?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அவங்க ரெண்டு பேர் வந்து விஷால் ஒன்னால தான் நான் வெளில போயிட்டோம், இல்லைன்னா நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னா எனக்கு நிஜமாலே
ட்ரையாங்கிள் கிரியேட் பண்ண அந்த ட்ரையாங்கிள் இருந்து ரெண்டு கோன் அவுட்.
கண்மணியும் முக்கியம், கத்திஜாவும் முக்கியம்.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமே உட்கார எனக்கு பிடிக்கல.
ஏன் நீங்க உள்ள இருக்க மாதிரி தெரியலையா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
கண்மணி கத்திஜா. அப்போ கண்மணி வேணுமா கத்திஜா வேணுமா?
அது பார்த்து
என்னடா டேய், அது புரியுதுடா, புரியுது.
அப்ப என்ன அஞ்சு மேல உனக்கு ஃபீலிங் இருக்கு?
அஞ்சு மேல எனக்கு ஃபீலிங் இருக்கா?
இருக்கு சொல்றா.
சொல்லுடா, என்னடா நான் போய் ரெடி பண்ணுடா, நான் மைண்ட் செட் ஆயிட்டேனா நானு. அப்ப இல்ல நான் சொல்ல மாட்டேங்கிறேன்.
தைரியமா இருந்தா தைரியம்.
எனக்கு ரெண்டு பேர் மேலேயும் ஃபீலிங், ரெண்டு பேர் மேலேயும் ஃபீலிங் இருக்குன்னு சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன், செஞ்சு கட்டுறேன் பாரு.
என்ன செய்வேன்?
நீ போகும்போது காதுல ஏதோ சொல்லிட்டு போனானே, அது என்ன இருந்துச்சு அப்போ?
அதான் மைக் போட்டிருக்குமே, கேட்டிருக்குமே.
நல்லா சமாளிக்கிறடா டேய். டேய் இதான்டா லாஜிக்.
கேட்டிருக்கோம், சொல்லு நீ.
அது அவ விஷயத்த சொல்லிட்டு போனா. She told me one name.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
Asin different, Darshika different. இப்போ ரெண்டு பேர்ல யாரு க்ளோஸா நான் ஓப்பனாகவே சொல்லுவேன். அசின் எனக்கு ரொம்ப
அத வாயில சொன்னா பத்தாது.
என்ன பண்ணணும்?
கை எடுத்து காதுல வை.
அன்சிதா க்ளோஸ்.
அன்சிதா வந்து செம்ம க்ளோஸ்.
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமாளே.
அப்போ கண்மணி தான்.
சிரிச்சிர வெட்கமா இல்ல?
இந்த கதையில ரெண்டுமே கண்மணி, உனக்கு புரியுதா?
அட போடா.
சாவி போடுற நீ, அவங்க பொம்மை மாதிரி ஆடுறாங்க, அப்ப நீ விட்டு வந்துடுற.
இங்க பாரு சுனோ.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
ஏ, ரெண்டு பேருமே கண்மணி.